சீருடையில் நின்ற மனைவி, அந்த கடைசி மரியாதை. கவனமா கேளுங்க. துபாயில் நடந்த விமான விபத்தில் ஒரு தேசத்தின் வீரன் உயிரிழந்த சோகமான கதை இது. இதை ஏன் இப்போ எல்லாரும் ஷேர் பண்றாங்கன்னு அடுத்த 60 வினாடியில் உங்களுக்கே புரியும். இந்திய விமானப்படையின் விங் கமாண்டர் நமாம் சியால் துபாய் ஏர் ஷோவில் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளானது உங்களுக்கு தெரியும். விபத்து நடந்தபோதும் தன்னுடைய உயிரை கூட அவர் கவலைப்படல. இராணுவமற்ற பகுதியில் விமானம் விழக்கூடாதுன்னு கடைசி வரை முயற்சி செய்திருக்கிறார். அவர் உயிரை விட்டது பொதுமக்களை காப்பாற்றத்தான். ஒரு வீரனின் கடமை முடிந்தது. அவரது உடல் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அந்த நெகிழ்ச்சியான தருணம், யாரும் எதிர்பார்க்காத மரியாதை அங்கே காத்திருந்தது. ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்த இறுதிச் சடங்கில் அவரது குடும்பத்தினர் மத்தியில் கண்ணீரை துடைத்துக் கொண்டு ஒருவர் நின்றார். அவர்தான் அந்த வீரனின் மனைவி, விங் கமாண்டர் அஃப்சான். அவரும் ஒரு விமானப்படை அதிகாரியே. கணவரை தனிப்பட்ட முறையில் எழுந்த துயரத்தை கூட வெளிப்படுத்தாமல் இராணுவ வீராங்கனையாக கணவரின் உடலுக்கு முன்னால் சீருடையுடன் சல்யூட் அடித்தார். வீரனின் மனைவி மட்டுமல்ல, வீரத்தின் இலக்கணம் அவர். இந்த சல்யூட் அவரது கணவருக்கு மட்டுமல்ல, தேசத்துக்கே அவர் செலுத்திய மரியாதை. இந்த ஒரு காட்சி தேசத்தை நெகிழ வைத்துவிட்டது. தியாகத்தின் உச்சகட்டத்தை உணர்த்தும் காட்சி இது. இந்திய இராணுவ குடும்பங்களின் வலிமையை உலகம் பார்த்தது. விங் கமாண்டர் நமாம் சியால் போன்ற வீரர்களின் தியாகம்தான் நம் தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த தியாகத்தை பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனதில் என்ன ஓடுது? நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்த அந்த வீரருக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒரு வீர வணக்கம் சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கண்ணீருடன் ஒரு சல்யூட்.